ஸ்ரீதரனுக்கு சுமந்திரனிடம் இருந்து சென்ற மிரட்டல். கச்சதீவு விவகாரம் சர்வதேச நீதிமன்றத்தில் வழக்கு தொடர தயாராகும் தமிழக அரசு. இந்திய இராணுவத்தின் தலையீட்டினால் பாதிக்கப்பட்ட வடக்கு மக்கள் அனுரபிசனம். பாராளுமன்ற தேர்தலுடன் அரசியலில் இருந்து ஓய்வு, அமைச்சர் டக்ளஸ் தெரிவிப்பு. ராஜீவ்காந்தி கொலை வழக்கு விடுதலை பெற்று இலங்கை வந்த முருகன் முன்வைத்துள்ள கோரிக்கை. பதிமூன்றாவது திருத்த சட்டம் தனது நிலைப்பாட்டை அறிவித்த ஜனாதிபதி. வெடுக்குநாரி மலையில் காவல்துறையினரால் கொண்டு செல்லப்பட்ட பொருட்கள் விடுவிப்பு. இலங்கை தமிழரசு கட்சிக்கு எதிராக நீதிமன்றங்களில் தொடரப்பட்டுள்ள வழக்குகள் காரணமாக தமிழரசு கட்சி தற்போது முடக்க நிலையில் உள்ளதாக யாழ் பல்கலைக்கழக விரிவுரையாளர் மாணிக்க வாசகர் இளம்பிறையன் தெரிவித்துள்ளார். தமிழரசு கட்சி தற்போது தமிழர் பகுதியில் இயங்குகின்றதா என்ற சந்தேகம் நிலவுவதாகவும் கட்சி தற்போது செயற்படாமல் செயலிழந்துள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். தமிழரசு கட்சியின் புதிய தெரிவில் எழுபத்தி ஐந்து வருடங்களாக காணப்படும் பலம் பொருந்திய கட்சி யாப்பினை மீறியுள்ளதாகவும் யாப்பினை மீறி செயற்படலாம் என்று ஆலோசனை வழங்கியவர்களே தற்போது அதற்கெதிராக வழக்கு தொடர்ந்துள்ளமை நகைப்புக்குரியது என அவர் தெரிவித்துள்ளார். இலங்கையில் இடம்பெற்ற முப்பது வருட யுத்தத்தில் இந்திய இராணுவத்தின் தலையீட்டில் அதிகம் பாதிக்கப்பட்டது வடக்கு மக்களே என தேசிய மக்கள் சக்தியின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான அனுரகுமார திசாநாயக்க சுட்டிக்காட்டியுள்ளார். யாழ்ப்பாணத்தில் நேற்று இடம்பெற்ற ஆசிரியர் சேவை சங்கத்தின் மாநாட்டில் உரையாற்றும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். இலங்கை அரசியலமைப்பின் பதிமூன்றாவது திருத்தத்தை நடைமுறைப்படுத்துவதாக கூறி மக்களுடன் ஒப்பந்தம் ஒன்றை மேற்கொள்வதற்காக நான் யாழ்ப்பாணத்துக்கு பயணத்தை மேற்கொள்ளவில்லை. இந்த ஆண்டு முக்கிய தேர்தல்கள் நடைபெறவுள்ளது. இதற்கமைய எதிர்வரும் அக்டோபர் மாதம் புதிய ஜனாதிபதி தெரிவு செய்யப்பட்டிருப்பார். சாதாரணமாக வடக்கு வாழ் மக்கள் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் அதிக அக்கறை செலுத்துவதில்லை. ஏனது ஜனாதிபதி தேர்தல் என்பது கொழும்புக்கான தலைவரை தேர்ந்தெடுக்கும் தேர்தல் என யாழ் மக்கள் நினைக்கிறார்கள். எனினும் இலங்கையின் அரசியல் மற்றும் பொருளாதாரத்தின் எதிர்காலத்தை ஜனாதிபதி தேர்தலில் வாக்களிப்பதன் மூலம் மக்கள் தெரிவு செய்கிறார்கள் என்பதை அனைவரும் நினைவில் கொள்ள வேண்டும். எனினும் ஒரு நாட்டின் ஜனாதிபதி மேற்கொள்ளும் தீர்மானங்கள் அந்த நாட்டின் எதிர்காலத்தையும் மக்களையும் பாதிக்கும். இதனால் வடக்கு வாழ் மக்கள் ஜனாதிபதி தேர்தலை பொருட்படுத்தாது இருக்கக்கூடாது. கடந்த காலங்களில் தெரிவு செய்யப்பட்ட ஆட்சியாளர்கள் காரணமாக இலங்கை மக்களின் எதிர்காலம் இருளடைந்து காணப்படுகிறது. தேர்தலை முன்னிட்டு பலர் போலி வாக்குறுதிகளை வழங்குகிறார்கள்.
மக்களுடன் ஒப்பந்தம் மேற்கொள்கிறார்கள். எனக்கு வாக்களித்தால் நான் இதனை செய்கின்றேன் என சில அரசியல்வாதிகள் கூறுகிறார்கள். இதனை நம்பும் மக்கள் அவர்களுக்கு வாக்களிக்கிறார்கள். தற்போது பல கட்சி மாநாடுகள் மக்களுடனான ஒப்பந்தத்தை அடிப்படையாக கொண்டு நடாத்தப்படுகின்றது. எனினும் நாம் இந்த நடவடிக்கை செய்ய மாட்டோம். மக்களுடன் நாம் ஒப்பந்தங்களை மேற்கொள்ள மாட்டோம். அனைவரும் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும் என்பதே எமது நிலைப்பாடு. வடக்கு, கிழக்கு, தெற்கு மற்றும் மேற்கு உள்ளிட்ட அனைவருடனும் நாம் இணைந்து செயல்படுவோம் என தெரிவித்துள்ளார். இரண்டு உயிர்களை பலியெடுத்த இணுவில் புகையிரத கடவைக்கு அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவின் முயற்சியில் சுமார் எண்பது லட்சம் ரூபாய் செலவில் சமிக்ஞை விளக்கு மற்றும் பாதுகாப்பு கதவு ஆகியன பொருத்தப்பட்டு நேற்று அதன் செயற்பாடுகள் ஆரம்பித்து வைக்கப்பட்டுள்ளது. அதாவது கடந்த பிப்ரவரி மாதம் பதினான்காம் திகதி வேனில் பயணித்துக் கொண்டிருந்த இளம் குடும்பத்தினர் இணுவில் பகுதியில் அமைந்திருந்த குறித்த பாதுகாப்பற்ற ரயில் கடவையை கடக்க முற்பட்ட போது ரயிலுடன் மோதுண்டனர். இதனால் இளம் குடும்பத் தலைவரும் சில மாதங்களேயான பச்சிளம் குழந்தையும் ஸ்தலத்திலே பரிதாபகரமாக உயிரிழந்தனர். குழந்தையின் தாய் ஆபத்தான நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். குறித்த விபத்தை அடுத்து பிரதேச மக்களினால் புகையிரத கடவையில் நடாத்தப்பட்ட எதிர்ப்பு போராட்டத்தை அடுத்து அந்த பகுதிக்கு சென்ற அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா மக்களுடன் கலந்துரையாடி பாதுகாப்பற்ற புகையிரத கடவைக்கு தற்காலிக தீர்வொன்றை உடனடியாக அமுல்படுத்தியதுடன் நிரந்தர தீர்வாக ஓசை எழுப்பும் வகையிலான ஒளி சமிக்ஞை விளக்கு மற்றும் பாதுகாப்பு படலை ஆகியவற்றை பொருத்துவதற்கான நடவடிக்கைகள் சம்பந்தப்பட்ட அரசாங்க தரப்புகளின் ஊடாக முன்னெடுத்தார். இந்த நிலையில் சுமார் எண்பது லட்சம் ரூபாய் செலவில் ரயில்வே திணைக்களத்தினால் பொருத்தப்பட்ட சமிக்ஞை விளக்கு கட்டமைப்பின் செயற்பாடுகளை நேற்று அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா சம்பிரதாயபூர்வமாக ஆரம்பித்து வைத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலுடன் அரசியலில் இருந்து ஓய்வு பெற தீர்மானித்துள்ளதாக ஈழமக்கள் ஜனநாயக கட்சியின் செயலாளர் நாயகமும் கடற்தொழில் அமைச்சருமான டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்துள்ளார். நேற்று வியாழக்கிழமை யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற சமுர்த்தி உத்தியோகத்தர்களுடனான கலந்துரையாடலின் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். நான் ஆயுத போராட்டத்திலிருந்து அரசியல் நீரோட்டத்துக்கு பல்வேறு தடைகளை கடந்து வந்தவன். தமிழ் மக்களின் அரசியல் அன்றாட பிரச்சினை மற்றும் அபிவிருத்தி என்பனவற்றை எனது அரசியல் காலத்தில் முடிந்தவரை பெற்றுக் கொடுப்பதே எனது இலக்கு. துரதிருஷ்டவசமாக எனக்கு கிடைத்த ஆசனங்கள் போதாமையினால் தெற்குடன் பேரம் பேசும் சக்தியை மக்கள் வழங்கவில்லை. தமிழ் மக்களுக்கு எதையாவது பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்ற நினைப்பு மட்டும் எனக்கு இருக்கின்றது. மக்களை வைத்து அரசியல் செய்ய வேண்டிய தேவை எனக்கு இல்லை. நான் கடந்த முறை பாராளுமன்ற தேர்தலின் பின்னர் அரசியலில் இருந்து ஓய்வு பெறலாம் என நினைத்திருந்தேன். ஆனால் சில விடயங்களை தொடக்கிவிட்டேன், முடித்து விடலாம் என்ற நம்பிக்கையுடன் அரசியலில் ஈடுபட்டேன். ஆகவே எனக்கும் வயது சென்று கொண்டிருக்கின்றது, உடல் இயலாமை தெரிகிறது. அதனால் எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலுடன் அரசியலில் இருந்து ஓய்வு பெற உள்ளேன் என அவர் தெரிவித்துள்ளார்.
தனது மனைவி பிள்ளையுடன் தானும் சேர்ந்து வாழும் நிலைமைக்கு வழி செய்து உதவுமாறு இந்தியாவின் முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் கைது செய்யப்பட்டு பின் விடுவிக்கப்பட்ட முருகன் கோரிக்கை ஒன்றை முன்வைத்துள்ளார். இந்தியாவின் முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் சந்தேக நபர்களாக கைது செய்யப்பட்டு மூன்று தசாப்தங்களுக்கு மேலாக இந்தியாவில் சிறைப்படுத்தப்பட்டிருந்த நிலையில் விடுதலை செய்யப்பட்ட தமிழ் அரசியல் கைதிகளான முருகன், ரொபர்ட் பயஸ், ஜெயக்குமார் ஆகிய மூவரும் தமது மூத்த சட்டத்தரணி புகழேந்தி அவர்களது வழித்துணையுடன் சுமார் முப்பத்து மூன்று ஆண்டுகளுக்கு பின் நேற்று முன்தினம் யாழ்ப்பாணத்தில் உள்ள தமது பூர்வீக வாழ்விடங்களுக்கு வந்தடைந்தனர். இவர்களை குரலற்றவர்களின் குரல் அமைப்பினுடைய ஒருங்கிணைப்பாளர் மு. கோமகன் அவர்கள் நேரில் சென்று சந்தித்து அவர்களது சுகநலன் மற்றும் இதர விடயங்கள் தொடர்பில் கேட்டறிந்துள்ளார். அதன்போது தாம் திருச்சி சிறப்பு முகாமிலிருந்து சென்னை விமான நிலையத்துக்கு கொண்டு செல்லப்பட்டு வானூர்தி வழியாக இலங்கை கட்டுநாயக்க விமான நிலையத்துக்கு அனுப்பி வைக்கப்பட்டதாகவும் தாங்கள் மூவரும் தற்காலிக விசாவிலேயே இலங்கைக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருந்த காரணத்தை காட்டி விமான நிலைய குடிவரவு குடியகல்வு அதிகாரிகளும் குற்றப்புலனாய்வு போலீசாரும் பல மணி நேர விசாரணைகளை தம்மிடம் மேற்கொண்டதன் பின்னரே தமது இருப்பிடங்களுக்கு செல்ல அனுமதித்ததாக அவர்கள் தெரிவித்துள்ளனர். இதேவேளை விடுதலை பெற்று வந்துள்ள முருகன் குறிப்பிடுகையில் தனது மனைவி நளினி ஒரு இந்திய பிரஜை என்பதால் தமிழகத்தில் இருப்பதாகவும் சிறையில் பிறந்த தனது ஒரே மகள் புலம்பெயர்ந்து பிரித்தானியாவில் வாழ்கிறார். இந்த நிலையில் தான் இலங்கைக்கு அனுப்பப்பட்டதால் தற்போது தாயாருடன் வசிப்பதாகவும் குறிப்பிட்டுள்ள முருகன் தயவு செய்து தமது விடுதலை சாத்தியமாவதற்கு உந்து சக்திகளாக இருந்து துணை புரிந்தவர்கள் தனது மனைவி பிள்ளையுடன் தான் சேர்ந்து வாழும் நிலைமைக்கு வழி செய்து உதவுமாறு வினயமான கோரிக்கையினை முன்வைத்துள்ளார். மேலும் இத்தனை வருட காலங்கள் துன்பங்களை மட்டுமே அனுபவித்து நடைப்பணங்கள் போன்று சிறை மீண்டு வந்திருக்கும் தம்மை இனிமேலாவது குடும்ப உறவுகளுடன் நிம்மதியாக காலத்தை கழிப்பதற்கு வழிவிட வேண்டும் என்பதே தமது பிரார்த்தனை என தெரிவித்துள்ள மூவரும் தமது விடுதலைக்காக பல்வேறு வழிவகைகளில் போராடிய உலகவாழ் தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் தமது வாழ்நாள் நன்றிகளை காணிக்கை செய்வதாக உருக்கத்துடன் விழிகசிய கூறியதாக குரலற்றவர்களின் குரல் அமைப்புடைய ஒருங்கிணைப்பாளர் கோமகன் தெரிவித்துள்ளார். கட்சிகளை உடைப்பதற்கான எதிர்பார்ப்பில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இருக்கின்றார் என மலையக மக்கள் முன்னணியின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான வி. ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். இந்த நாட்டில் பொருளாதார பிரச்சினை ஏற்பட்டதன் காரணமாக இரண்டு தேர்தல்களுக்கு செலவழிக்கின்ற செலவை குறைக்கும் நடவடிக்கை எடுக்க முடியும். அந்த வகையில் இந்த தேர்தல் இரண்டையும் ஒன்றாக வைத்தால் செலவை குறைக்க முடியும் என்ற நம்பிக்கை உள்ளது. அதே நேரத்தில் கட்சிகளுக்கிடையிலே பலவிதமான குழப்பங்கள் நிலவுகின்ற காரணத்தினால் எந்த கட்சியிலிருந்து வாக்கு கேட்பது, எவ்வாறு உடைத்து கொண்டு செல்வது, யாரை உடைக்கலாம் என்ற எதிர்பார்ப்புகளோடு இருக்கின்ற கட்சிகளுக்கு இது ஒரு சிக்கலாக அமையும். ஏனென்றால் ஜனாதிபதி ஒருவர் வந்த பிறகுதான் அடுத்து ஜனாதிபதியின் கட்சி வருவது மரபாக உள்ளது. அல்லது பாராளுமன்ற தேர்தலுக்கு பிறகு வருகின்ற தலைவர் அதிகாரத்தை கைப்பற்றுகின்ற மரபு இங்கு இருக்கின்றது.
எனினும் இந்த தேர்தல்களை ஒன்றாக வைத்தால் இந்த சிக்கல் வரும் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியாக வருவதற்கான எதிர்பார்ப்புகள் இருந்தாலும் அவர் எல்லா கட்சிகளையும் உடைத்து அவற்றை எடுப்பதற்கான வசதிகள் என்னவென அவர் பார்த்து கொண்டிருக்கிறார். இவ்வாறான சூழ்நிலையில் அவரது கட்சியை உடைக்கின்ற விடயம் சாத்தியமற்றது என குறிப்பிட்டுள்ளார். பதிமூன்றாவது திருத்த சட்டத்தை நடைமுறைப்படுத்துவது தொடர்பில் நாட்டில் உள்ள அனைத்து கட்சிகளுடனும் பேச வேண்டும் என ஜனாதிபதி ரணில் அறிவித்துள்ளார். சர்வகட்சி மாநாட்டிலேயே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் தெரிவிக்கையில், பதிமூன்றாவது திருத்த சட்டம் என்பது நாடு முழுவதும் நடைமுறைப்படுத்தப்படும் விடயம். எனவே இந்த விடயம் தொடர்பாக தமிழ் கட்சிகளின் பாராளுமன்ற உறுப்பினர்களுடன் மட்டும் கலந்துரையாடுவது போதுமான விடயமல்ல. மாறாக இது தொடர்பில் அனைத்து கட்சிகளுடனும் பேச வேண்டும் என்பதே தனது நிலைப்பாடு என தெரிவித்துள்ளார். வவுனியா நெடுங்கேணி வெடுக்குநாறி ஆதிலிங்கேஸ்வரர் ஆலயத்தில் போலீசாரினால் கொண்டு செல்லப்பட்ட பொருட்கள் விடுவிக்கப்பட்டுள்ளன. வவுனியா நீதிமன்றத்தால் நேற்று அவை விடுவிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சிவராத்திரி தினத்தன்று வெடுக்குநாரிமலை ஆதிலிங்கேஸ்வரர் ஆலயத்தில் பூஜை வழிபாடுகளில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த போது சப்பாத்துக்களுடன் ஆலயத்துக்குள் புகுந்த நெடுங்கேணி போலீசார் அங்கிருந்த எட்டு பேரை கைது செய்ததுடன் ஆலயத்தில் இருந்த பொருட்களையும் எடுத்து சென்றனர். இதன்போது கைது செய்யப்பட்டவர்கள் கடந்த பத்தொன்பதாம் தேதி நீதிமன்றத்தால் விடுவிக்கப்பட்டனர். இதனைத் தொடர்ந்து நீதவான் நீதிமன்றின் அனுமதியோடு போலீசாரினால் கொண்டு செல்லப்பட்ட பொருட்கள் விடுவிக்கப்பட்டுள்ளது. ராமநாதபுரம் மன்னரின் வாரிசு சர்வதேச நீதிமன்றத்தில் வழக்கை தாக்கல் செய்து கச்சதீவு தமக்கே சொந்தமென கூறுவதற்கு சட்டத்தில் இடமுண்டு என தமிழ்நாட்டு சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி தெரிவித்துள்ளார். புதுக்கோட்டையில் நேற்று ஊடகவியலாளர்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். இந்திய பிரதமர் நரேந்திர மோடிக்கு ஞாபக மறதி ஏற்பட்டுள்ளதாக தெரிகின்றது. கடந்த பத்து ஆண்டு காலம் ஆட்சியில் இருந்த மோடி கச்சதீவு விவகாரம் குறித்து ஆராயாமல் தற்போது தேர்தலுக்காக கச்சதீவு விவகாரத்தை ஆராய்கின்றமை அவருக்குள்ள நோயின் உண்மை நிலைமையை காட்டுகிறது. அண்ணாமலை கூறுவது போல் முன்னாள் முதல்வர் கருணாநிதி கச்சதீவை அளிப்பதற்கு எந்த ஒப்புதலும் தரவில்லை. இந்த பிரச்சனையை இரண்டு ஆண்டுகள் ஒத்திவைக்க முடியுமா என்று தான் கூறினாரே தவிர ஒருபோதும் விட்டுக் கொடுப்பதற்கு சம்மதிக்கவில்லை. இந்த நிலையில் சர்வதேச நீதிமன்றத்தில் ராமநாதபுரம் மன்னர் வாரிசு வழக்கு தொடர்ந்து கச்சதீவு தமக்கே சொந்தம் என்று கூறுவதற்கு சட்டத்தில் இடம் உள்ளது. எனவே விரைவில் தமிழக அரசு ராமநாதபுரம் மன்னர் குடும்பத்தைச் சேர்ந்தவர்களையும் பாதிக்கப்பட்ட கடற்தொழிலாளர் சமுதாயங்களையும் சந்தித்து சர்வதேச நீதிமன்றத்தில் வழக்கு தொடரும் என தெரிவித்துள்ளார்.